September மாதம் இருபத்தோராம் தேதி இன்னும் ஓரிரு தினங்களில் இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்த தேர்தலானது இலங்கை பொருளாதார ரீதியிலே வீழ்ச்சி கண்டதன் பின்னர் இடம்பெறுகின்ற முக்கியமான தேர்தலாக பதிவாகின்றது. இம்முறை ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாற்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தி முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்த நிலையில் ஒருவர் சுகையினமுற்ற நிலையில் உயிரிழந்த நிலையிலே முப்பத்தெட்டு வேட்பாளர்கள் இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள். பதிமூவாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு வாக்களிக்கும் நிலையங்களில் தேர்தல் இடம்பெறவுள்ளது. தேர்தலிலே போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான இறுதி பிரசார கூட்ட நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவு, அதாவது பதினெட்டாம் தேதி நள்ளிரவுடன் நிறைவு பெறவிருக்கின்றன. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் முதலாவது ஜனாதிபதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை வில்லியம் கோபலாவு பதவியேற்றிருந்தார். அதன் பின்னர் இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை அறிமுகப்படுத்தப்பட்டு முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஜே ஆர் ஜெயவர்தன பதவியேற்றிருந்தார். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இரண்டு பதவி காலங்களில் அவர் ஜனாதிபதியாக கடமையாற்றினார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினராக ரணசிங்க பிரேமதாச போட்டியிட்டு ஜனாதிபதியாக தேர்வானார். அவருடைய பதவிக்காலம் நிறைவடைவதற்கு முன்னதாக தற்கொலை குண்டு தாக்குதலில் உயிரிழந்ததன் பின்னர் டி பி விஜயதுங்க இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலிலே இலங்கையின் முதலாவது பெண் ஜனாதிபதியாக சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க பதவியேற்றிருந்தார். இவருடைய முதலாவது பதவிக்காலம் நிறைவடைவதற்கு முன்னதாக இடம்பெற்ற தேர்தல் பிரசாரத்தின் போது குண்டு தாக்குதலில் இவருடைய கண் பறிபோன நிலையில் மீண்டும் இரண்டாவது தடவையாகவும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வரை இவர் ஜனாதிபதியாக கடமையேற்றிருந்தார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக தேர்வானார். அந்த தேர்தலிலே தற்போதைய ஜனாதிபதி ranilwikramasinghe மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகிய இருவருக்கும் இடையில் கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஐந்து வீத வாக்குகளே வித்தியாசம் காணப்பட்டன. ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச தேர்வானார். அந்த தேர்தலிலே வடமாகாண மக்கள் வாக்களிப்பதை புறக்கணித்திருந்தார்கள். இது அவருக்கு சாதகமாகவும் அமைந்திருந்தது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முப்பது வருட கால யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்ச மீண்டும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரை ஜனாதிபதியாக பதவியேற்றிருந்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இவருடைய பதவிக்காலத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மைத்ரிபால சிறிசேன போட்டியிட்டு வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பதவியேற்றார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்று மூன்று வருட காலத்தில் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார சிக்கல், பொருளாதார வீழ்ச்சி காரணமாகவும் மக்களினுடைய போராட்டம் காரணமாகவும் இவர் தன்னுடைய ஜனாதிபதி பதவியை துறந்தார். அந்த தருணத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவோடு ranilwikramasinghe ஒரு தேசிய பட்டியலுடன் பாராளுமன்றத்துக்கு சென்று ஜனாதிபதியாக பதவியேற்றார். இரண்டு வருட காலத்துக்கு பின்னர் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கான தேர்தல் இடம்பெறவுள்ளது.
இம்முறை தேர்தலிலே போட்டியிடும் முப்பத்தெட்டு வேட்பாளர்களில் தமிழ் மற்றும் முஸ்லிம் உறுப்பினர்களை தாண்டி முக்கியமான மூன்று வேட்பாளர்கள் குறித்து நாங்கள் பார்க்கலாம். இவர்கள் மூவரும் அதிக ஆதரவை கொண்டிருக்கின்றார்கள். முத்தரப்பு மிக்க போட்டியாகவே இம்முறை தேர்தல் மாறியிருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதி ranilwikramasinghe இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்று கடமையாற்றி வருகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார ரீதியில் இலங்கை வீழ்ச்சி கண்ட போது தான் ஒரே ஒரு ஆசனத்தின் உதவியோடு பாராளுமன்றத்திற்கு வருகை தந்து மக்களின் போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து பொருளாதார ரீதியில் சற்று முன்னேற்ற நிலையை கொண்டு வருவதற்கு பாடுபட்டு கடமையை பொறுப்பேற்றிருந்தார் தற்போதைய ஜனாதிபதி ranilwikramasinghe. எழுபத்தைந்து வயதான ranilwikramasinghe ஆரம்ப காலத்தில் கல்வி அமைச்சு உள்ளிட்ட முக்கியமான பதவிகளில் பதவியேற்றிருந்தார். இலங்கை மாணவர்களினுடைய கல்வி நடவடிக்கைகளுக்கும் இலங்கை டிஜிட்டல் ரீதியில் முன்னேற்றகரமான பாதையை கொண்டு செல்வதற்கும் என்று பல வழிகளில் இவருடைய பங்களிப்பு காணப்படுகின்றது. சிறந்த கல்விமானாக இருக்கக்கூடிய ranilwikramasinghe வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அரசியல் ஆதரவை அதிகமாக கொண்டவர். அவருடைய அந்த ஆதரவுதான் இலங்கைக்கு கடன் உதவி வழங்குவதற்கும் பொருளாதார ரீதியில் வீழ்ச்சி கண்ட இலங்கையை சற்று தலை தூக்க வைப்பதற்கும் உதவியாக இருந்ததோடு இவருடைய அரசியல் அனுபவமானது இலங்கையில் அதிகளவிலான சுற்றுலா பயணிகளை ஈர்த்து நாட்டின் பொருளாதாரத்திற்கு சற்று முன்னேற்றத்தை கொடுத்திருந்தது. ஐந்து தடவைகள் இவர் பிரதமராக பதவியேற்றாலும் அந்த ஐந்து தடவைகளும் ஒரு முறையேனும் இவர் முழுமையாக ஆட்சியில் அமரவில்லை. துரதிருஷ்டவசமாக ranilwikramasinghe பிரதமராக பதவியேற்ற காலப்பகுதியில் அக்காலத்து ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோரால் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு இவருடைய பதவியும் பறிபோனது. இலங்கையின் விடுதலை புலிகளினுடனான பேச்சுவார்த்தைக்கு இவருடைய காலப்பகுதியும் சமாதான காலப்பகுதியாக அந்த காலம் மாறியிருந்தது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே இவர் போட்டியிட்ட போது வடமாகாணம் மற்றும் தமிழர்களினுடைய வாக்குகள் அளிக்கப்படாமையால் இவர் ஒன்று தசம் ஐந்து வீத வாக்குகள் குறைவான வித்தியாசத்திலே தேர்தலிலே தோல்வியடைந்து ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச பதவியேற்றிருந்தார். எதிர்வரும் நாட்களிலும் இலங்கையில் ஏற்பட்டிருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க உதவுவதற்கு மக்களுடைய ஆதரவை வழங்குமாறு இவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். கல்வி மற்றும் பாடசாலை மாணவர்கள், கல்வித்துறை, அது மாத்திரமல்ல இலங்கையினுடைய சுற்றுலா பயணத்துறை, சுற்றுலா பயணிகளினுடைய வருகை, பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம், அரசு மற்றும் தனியார் தொழில்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கான சம்பள உயர்வு, இலங்கையின் மக்களுடைய வாழ்வாதாரத்தில் முன்னேற்றம் போன்றவற்றுக்கு இவருடைய தேர்தல் அறிக்கையில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் தற்போதைய ஜனாதிபதி ranilwikramasingheவின் பதவி காலத்தை மீண்டும் விரிவுபடுத்தி தற்போதைய பொருளாதார முன்னேற்ற நிலைமைக்கு உதவி வழங்க மக்கள் தயாராக இருப்பார்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு வேட்பாளர் sajithpremadasa, எதிர்க்கட்சி தலைவர், பொருளாதார நிலைமையில் இலங்கை வீழ்ந்த போது பதவியேற்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் அவர் அதனை மறுத்திருந்தார். இவர் கட்சியினுடனான கட்சி உறுப்பினர்கள் டலஸ் அழகப்பெரும என்பவருக்கு ஆதரவு தந்திருந்தார்கள். ஆனால் அதிக வாக்குகளை பெற்றிருந்தவர் ranilwikramasinghe. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கி sajithpremadasa போட்டியிட்டிருந்தார். ஆனால் இவரை விட அதிக அளவிலான வாக்குகளை பெற்றிருந்து ஜனாதிபதியாக பதவியேற்றிருந்தார் கோட்டாபய ராஜபக்ச.
sajith பிரேமதாசவை பொறுத்தமட்டில் எதிர்க்கட்சித் தலைவராக, பாராளுமன்ற உறுப்பினராக பல பாடசாலைகளுக்கு, மருத்துவமனைக்கு தன்னால் இயன்ற உதவிகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். மக்கள் இவரை ஜனாதிபதியாக தேர்வு செய்வார்களா? மூன்றாவது வேட்பாளர் போட்டிமிக்கவராக காணப்படுகின்றார் anura disanayake. ஜேவிபி அதாவது மக்கள் விடுதலை முன்னணி என்ற கட்சியின் உறுப்பினராக இருந்தவர். எண்பதுகளில் ஏற்பட்ட இலங்கையின் கலவரத்திற்கு முக்கிய பங்கு இந்த கட்சிக்கே. அதன் காரணமாக தென் இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களவர்கள் மற்றும் தமிழர்கள் என்று பலரும் இந்த கட்சியை எதிர்த்தே வந்தார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தியாக மாற்றத்தின் முன்னோக்கி சென்று எழுபத்தாறு வருடத்தில் இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் நிலைமையை மாற்றி இலங்கையை கட்டி எழுப்புவதே தமது எண்ணம் என்று களமிறங்கி இருக்கின்றார் anura disanayake. சர்வதேச ரீதியில் இவருக்கான ஆதரவும் மக்களுடைய ஆதரவும் அதிகமாக காணப்படுகின்றன. ஊழல் மிக்க அரசாங்க முறையிலிருந்து இலங்கையை மாற்றத்துக்கு அழைத்து செல்வதே தனது எதிர்பார்ப்பும், குறைந்த அமைச்சரவை உறுப்பினர்களோடு மாற்றத்தை கொண்டு வருவதே தமது எதிர்பார்ப்பு என்று அவர் கூறுகின்றார். இவரை ஜனாதிபதியாக தேர்வு செய்வார்களா மக்கள்?